சாதிக்கும் மனிதன் கவிதை. சாதிக்கும் மனிதன். எல்லோர்க்கும் எல்லோரையும் பிடிக்காத உலகம் இது. எம்மை பிடிக்கின்ற உலகத்தில் எமக்கு பிடிக்காத மனிதருண்டு. துன்பங்களை இறக்கி வைத்து இளைப்பாற இடமுண்டு. இடுக்கையுடையவன் அடைக்கல கோட்டையாவான். உன் இடுக்கையுடையவன் அடைக்கல கோட்டையாவான். பெருமையும் புகழையும் தன்னகத்தே கொண்டவன் மனிதர்களின் மூச்சை நித்தம் திணறடிப்பான். நீண்ட நாள் நட்பையும் நிலையான உறவையும் நிமிடத்தில் எறிபவன் நிம்மதியை தொலைத்திடுவான். சவாலான உலகத்தில் சமாதானம் குலைத்திட உனக்கு ஆயிரம் காரணம் தேடலாம். ஆனால் சமாதானம் காத்து வாழ ஒரு காரணம் உனக்கு போதும். சமாதானம் காப்பவன் சாதிப்பான் ஆயிரம். இந்த உலகில் சமாதானம் காப்பவன் சாதிப்பான் ஆயிரம். அவன் சாலையோரம் நடப்பட்ட நறுமணப் பூவாவான். அவன் சாலையோரம் நடப்பட்ட நறுமணப் பூவாவான். எல்லோர்க்கும் எல்லோரையும் பிடிக்காத உலகம் இது. எம்மை பிடிக்கின்ற உலகத்தில் எமக்கு பிடிக்காத மனிதருண்டு. துன்பங்களை இறக்கி வைத்து இளைப்பாற இடம் உண்டு. இடுக்கையுடையவன் அடைக்கல கோட்டையாவான். இடுக்கையுடையவன் அடைக்கல கோட்டையாவான். பெருமையும் புகழையும் தன்னகத்தே கொண்டவன் மனிதர்களின் மூச்சை நித்தம் திணறடிப்பான். நீண்ட நாள் நட்பையும் நிலையான உறவையும் நிமிடத்தில் எறிபவன் நிம்மதியை தொலைக்கின்றான். சவாலான உலகத்தில் சமாதானம் காத்திட நீ ஆயிரம் காரணம் தேடலாம். சமாதான உலகத்தில் சமாதானம் குலைத்திட நீ ஆயிரம் காரணம் தேடலாம். சமாதானம் காத்து வாழ ஒரு காரணம் உனக்கு போதும். இந்த உலகில் சமாதானத்துடன் நீ வாழ ஒரு காரணம் உனக்கு போதும். சமாதானம் காப்பவன் சாதிப்பான் ஆயிரம், சாதிப்பான் ஆயிரம். ஆனால் அவன் சாலையோரம் நடப்பட்ட நறுமணப் பூவாவான். அவன் சாலையோரம் நடப்பட்ட நறுமணப் பூவாவான். நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்புடன் கவிதன் திருமலை தென்னவன். பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். மீண்டும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.